கட்டி இருதயம் வரைக்கும் போய் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு எட்டாம் இடமா வந்து ரிஷப ராசி இருக்கிறதுனால எட்டாம் இடம் என்பது ரிஷப ராசியா இருக்கு. சுண்ணத் பண்றது சில பேர்த்துக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களை இவங்களை பொறுத்த வரைக்கும் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், கிட்னி கல்லடைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மனைவியினால் ஒரு பழி, மனைவியினால் ஒரு அவமானம், மனைவியினால் ஒரு அவச்சொல், அல்லது கணவனால் ஒரு அவமானம், கணவனால் ஒரு அவச்சொல், ஒரு திருப்தியற்ற தாம்பத்தியம், இதெல்லாம் இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரங்களுக்கே வரும். அதுக்கு என்ன காரணம்னா இவங்க எதையும் எடை போட்டு எடை போட்டு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாமே ஒரு முன்பின்னதான் இருக்கும். எல்லாமே சரியாக அமைஞ்சவங்க இந்த உலகத்தில் யாரும் இல்லை நண்பர்களே. அதனால உங்களுடைய தராசு, ஏன்னா இவங்க தராசு பாருங்க, அதனால எல்லாத்தையும் தராசு எடை வச்சு